வணக்கம், நான் உங்கள் கவி. இன்று நம் சேனலில் தொடங்கியிருக்கும் நெஞ்சமடி நெஞ்சம் தொடருக்கு உங்கள் முழு ஆதரவையும் தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க கதைக்குள் போகலாம். மகாலட்சுமி ஜவுளி ஸ்டோர் என்ற பெயர் பலகையை பார்த்தபடி அந்த நெரிசலான ரோட்டில் நடந்தாள் ரூபினி. விழுப்புரம் ரயில்வே ஜங்ஷனில் இருந்து அவளைப் போலவே வெளியே வந்த மக்கள் கூட்டம் ஏற்கனவே நெரிசல் மிகுந்த ஜனக்கூட்டத்தில் கலந்தது. ரயில் நிலையத்திற்கு முன்னால் இருந்த சாலை பாண்டிச்சேரி செல்லும் சாலையாக இருந்ததால் போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருந்தது. ஒரு கையில் பெரிய சூட்கேஸுடனும் மறு கையில் டிராவல் பேக்குடனும் இருந்த ரூபினி பற்றாக்குறைக்கு தோளில் ஹேண்ட்பேக்கோடு இன்னும் 2 தோள் பைகளை மாட்டியிருந்தாள். ஆட்டோ ஸ்டாண்ட் அருகே வந்ததும் ஆட்டோ என்று அழைத்தாள் ரூபினி. ஏறுங்கம்மா என்றான் முதலில் நின்று கொண்டிருந்த ஆட்டோவின் அருகே நின்று கொண்டிருந்த டிரைவர். ஆட்டோவுக்குள் தன் கையில் இருந்த பெட்டி பைகளை அடுக்கிவிட்டு அதன் பக்கத்திலேயே ஏறி அமர்ந்து கொண்டாள் ரூபினி. ஆட்டோவை கிளப்பிய டிரைவர் அவளை திரும்பி பார்த்து எங்கே போகணுமா என்று கேட்டான். கலைவாணி லேடிஸ் ஹாஸ்டலுக்கு போகணும் என்றாள் ரூபினி. ஆட்டோ நேராக சென்று வளைந்து திரும்பி சென்னை செல்லும் மெயின் ரோட்டின் போக்குவரத்தில் கலந்தது. சற்று தூரம் சென்றதும் திரும்பி அகலமான சாலையில் சென்று ஒரு பெரிய 3 மாடி கட்டிடத்தின் முன்னால் நின்றது. சுற்றிலும் காம்பவுண்ட் சுவருடன் உள்ளே விசாலமான தோட்டத்தின் நடுவே நின்று கொண்டிருந்த அக்கட்டிடத்தின் முகப்பிலும் வெளியே காம்பவுண்ட் சுவரிலும் கலைவாணி லேடிஸ் ஹாஸ்டல் என்ற பெயர் பலகை தொங்கியது. ஆட்டோவை விட்டு இறங்கி தன் பெட்டி பைகளை இறக்கி வாசலில் வைத்த ரூபினி எவ்வளவு ஆச்சு என்று வினவினாள். ஆட்டோ டிரைவர் கேட்ட பணத்தை வாக்குவாதம் செய்யாமல் எடுத்து கொடுத்துவிட்டு தன் பெட்டி பைகளை தூக்கி கொள்ள குனிந்தாள் ரூபினி. இருங்கம்மா, நான் பெட்டியை எடுத்துக்கிட்டு வருகிறேன். ஆட்டோ டிரைவர் அவளது பதிலை எதிர்பார்க்காமல் குனிந்து பெட்டியை ஒரு கையிலும் டிராவல் பேக்கை மற்றொரு கையிலும் எடுத்துக்கொண்டு காம்பவுண்ட் வாசலை தாண்டி உள்ளே சென்றான். சுமை குறைந்ததால் நிம்மதி பெருமூச்சு விட்ட ரூபினி மீதமிருந்த பைகளையும் ஹேண்ட்பேக்கையும் எடுத்துக்கொண்டு அவனை பின்தொடர்ந்தாள். உள்ளே நீண்ட முன்புற ஹாலில் சேர்கள் போடப்பட்டிருக்க நடுவில் இருந்த டீபாயில் வார மாத பத்திரிகைகளும் தினசரியும் கிடந்தன. ஹாலின் மூலையில் இருந்த ஸ்டாண்டில் டிவி வைக்கப்பட்டிருந்தது. அது அதிகாலை நேரம். அதனால் நைட்டியுடன் இருந்த பெண்கள் காஃபியை உறிஞ்சியவாறு அங்கிருந்த சேர்களில் அமர்ந்து படித்து கொண்டும் டிவி பார்த்து கொண்டும் இருந்தனர். ஆட்டோ டிரைவர் ஹாலில் பெட்டியையும் டிராவல் பேக்கையும் வைத்தான். Thanks என்றாள் ரூபினி உண்மையான நன்றியுடன். தேங்க்ஸ்லாம் எதுக்கும்மா, காலங்காத்தால விடிஞ்சும் விடியாம இருக்கிற இந்த பொழுதுல என் ஆட்டோவில் ஏறிய முதல் சவாரியே நீங்க தான். கேட்ட துட்ட வாக்குவாதம் பண்ணாம கொடுத்தீங்க. முதல் போனியே தகராறா இருந்தாலும் அன்னைக்கு நாள் பூராவும் தகராறா போடுமா. இன்னைக்கு எந்த விடியா மூஞ்சியும் என் ஆட்டோவில் முதன் முதலாக ஏறிடக்கூடாதுன்னு பயந்துக்கிட்டு நின்னேன். மகாலட்சுமி போல நீங்கள் வந்து நாளை தொடங்கி வச்சிருக்கீங்க. இன்னைக்கு பொழுது நல்ல பொழுதா எனக்கு விடிஞ்சிருக்கு. மனுஷருக்கு மனுஷர் இந்த உதவி கூட செய்யலைன்னா எப்படிம்மா?
நீங்க கேட்டது கரெக்டான ரேட் தான், கூட கேட்கலையே என்றாள் ரூபினி. அது உங்களுக்கு தெரிந்த மாதிரி எத்தனை பேருக்கு தெரியுது? ஆட்டோக்காரன்னா அடாவடிக்காரன்னு பேராகி போச்சு. எங்களோட நாணயம் பத்தி உங்களுக்கு தெரிந்தது போல் எத்தனை பேருக்கு தெரிந்திருக்கிறதுன்னு சொல்லுங்க பாப்போம். வரேம்மா. ஆட்டோ டிரைவர் போய்விட ரூபினி தயக்கமாய் அங்கே அமர்ந்து காஃபி சாப்பிட்டு கொண்டிருந்த பெண்களை பார்த்தாள். அவர்களில் ஒரு பெண், ஹாய், I am Jamuna என்றாள். I am Rubini. வார்டனை பார்க்கணுமே, என் கூட வாங்க போகலாம். பெட்டி பையெல்லாம் ஆளுக்கொன்னா தூக்கி கொண்டு போனால் போகிறது, உங்களுக்கு ஏன் வீண் சிரமம்? அட, இதில் என்னங்க சிரமம்? ஒரு ஆட்டோ டிரைவர் அரை மணி நேரமாய் டயலாக் பேசி பெட்டி பைகளை தூக்கி கொண்டு வந்து வைக்கும்போது ஹாஸ்டல் மேட் நான் உதவி செய்ய மாட்டேனா? அவளின் இயல்பான பேச்சில் கவரப்பட்ட ரூபினி அவள் பின்னால் பெட்டியை தூக்கி கொண்டு நடந்தாள். ரூபினியின் டிராவல் பேக்கை தூக்கி கொண்டு முன்னால் நடந்த ஜமுனா நீண்டிருந்த வராண்டாவில் ஒரு அறையின் முன் நின்று கொண்டு கதவை ஒரு விரலால் மிக மெதுவாய் நாசுக்காய் தட்டினாள். யாரது? ஜமுனா மேடம். ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு இருக்கேன். என்ன விஷயம்? நியூ ஃபேஸ் ஒருத்தங்க வந்திருக்காங்க மேடம், அதுதான் விஷயம். ரூபினிக்கு சிரிப்பு வந்துவிட்டது. ஜமுனாவோ இயல்பாய் முகத்தை வைத்துக்கொண்டு ரூபினியை பார்த்து, எத்தனை முறை வாஷ் பண்ணாலும் அந்த ஃபேஸ் தடித்த ஃபேஸாக தான் இருக்க போகுது, இவங்களுக்கு ஏன் இந்த வேண்டாத வேலை என்று கூறினாள். இப்போது ரூபினி வாய்விட்டே சிரித்தாள். அரைக்கதவு திறந்தது. ஈரமுகத்தை டவலால் துடைத்தபடி 50 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்மணி வந்து நின்றாள். ரூபினி, இவங்க தான் மணிமேகலை மேடம், நம்ம வார்டன். நான் இப்போது உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன்னா பால் வடியும் முகம் இவங்களுடையதுன்னு, அந்த அழகு முகத்தை கொண்டவங்க இவங்க தான் என்றாள் ஜமுனா. என்னை புகழாவிட்டால் உனக்கு பொழுது போகாது ஜமுனா. உன் பேர் என்னம்மா? ரூபினி மேடம். எங்கே வேலை பார்க்கிறாய்? LICயில் வேலை கிடைச்சிருக்கு மேடம். போன வாரம் உங்ககிட்ட ஃபோனில் பேசினேன், நீங்கள் தான் ரூம் இருக்கு வந்து உடனே சேர்ந்துக்கலான்னு சொன்னீங்க. Yes yes, I remember it. சும்மா உன்னை ஒரு வெரிஃபை பண்ணலான்னு கேட்டேன், நீதானா அதுன்னு கன்ஃபார்ம் பண்ணி கொண்டேன். மணிமேகலை சமாளித்தாள். பொய் பொய், அம்மனிக்கு மறதி அதிகம். மூக்கு கண்ணாடியை போட்டுக்கொண்டே கண்ணாடியை தேடும் ரகம். ஞாபக சக்தி பிட்டுக்குச்சுன்னு ஒத்துக்காது. கப்சா விடும் பாருங்களேன். நீங்க பேசின விவரத்தை மறந்துட்டு நீதானா அந்த குயில்னு டெஸ்ட் பண்ணேன்னு கதை விடுவதை ரூபினியின் காதோரமாய் ஜமுனா முணுமுணுத்தாள். ஜமுனா என்ன சொல்கிறாள்? மணிமேகலை வினவ ரூபினி சங்கடத்துக்குள்ளானாள். உங்களை பற்றி பெருமையா சொல்லிக் கொண்டிருந்தேன் மேடம். உங்களுக்கு அபார ஞாபக சக்தின்னு எனக்கு தெரியும், ரூபினிக்கு தெரியாதே, ஜமுனா சிரிக்காமல் கூறினாள். ஜமுனாவிற்கு என்னை பற்றி பேசுவதென்றால் அல்வா சாப்பிடுவது மாதிரி அவ்வளவு பிடிக்கும். நீ உன் அப்பாயின்மெண்ட் ஆர்டரின் ஜெராக்ஸ் காப்பி இருந்தால் கொடுமா, மற்ற பயோடேட்டாவை சொல்லு. மணிமேகலை ஒரு விண்ணப்ப படிவத்தை எடுத்து ரூபினியிடம் விவரம் கேட்டுக்கொண்டே மலமளவென்று பூர்த்தி செய்தாள். ரூபினி தயாராய் வைத்திருந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டரின் ஜெராக்ஸ் காப்பியை கொடுத்தாள். பரவாயில்லையே, ரெடியா வைத்திருக்காயே.
நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஆர்டரின் ஜெராக்ஸ் காப்பி வேண்டுமென்று ஃபோனில் சொல்லியிருந்தீர்கள் மேடம். மேடம் அவங்க சொன்னதை நீங்கள் நினைவில் வைத்திருக்கீங்களான்னு செக் பண்ணுறாங்க ரூபினி. நான் சொல்வது சரிதானே மேடம்? மீண்டும் ஜமுனா சிரிக்காமல் கூற ரூபினிக்கு அவளை மிகவும் பிடித்துவிட்டது. கரெக்டாக சொல்லிட்ட ஜமுனா, நீ நான் சொன்னதை மறந்து விடாமல் இருக்கியான்னு செக் பண்ணேம்மா. இங்க கையெழுத்து போடு. மணிமேகலை நீட்டிய விண்ணப்ப படிவத்தில் கையொப்பமிட்டு அவளிடம் திருப்பி கொடுத்தாள் ரூபினி. சரி நீ போம்மா. மணிமேகலை எதையோ தேடியவாறு கூற எங்கே போவது என்று தெரியாமல் ரூபினி விழித்தாள். பார்த்தீர்களா மறதி மணிமேகலை பண்ணும் அட்டகாசத்தை? ரூமை அலாட் பண்ணாமல் போகச் சொல்லுதே. சன்னமாய் ரூபினியிடம் கூறிவிட்டு மணிமேகலையிடம் சத்தமாய், மேடம் நீங்க எந்த ரூமை சொன்னீங்க? எனக்கு மறந்து விட்டதே, நான் தான் இவங்களுக்கு வழிகாட்டணும் என்று கேட்டாள் ஜமுனா. எந்த ரூமை சொன்னோம் என்று மணிமேகலை விழித்தவாறு ஜமுனாவை பார்த்து கேட்டாள். உன் ரூம்ல யார் யார் இருக்கீங்க? நான் மட்டும்தான் மேடம். ஏன், உன் ரூம்மேட் என்ன ஆனால்? வேலை மாறுதல் வாங்கி கொண்டு போனால். எப்போது? நேற்று சாயங்காலம் தான் மேடம். நீங்க கூட அவளை கட்டி தழுவி பிரியாவிடை கொடுத்தீங்களே. ஜமுனா எடுத்து கொடுக்கவும் அதை பிடித்து கொண்ட மணிமேகலை, எஸ் எஸ், இவங்களை உன் ரூம்ல தான் தங்க வைக்க போகிறேன், அழைத்து கொண்டு போ என்று கூறினாள் மணிமேகலை. Thank you madam என்று மணிமேகலையிடம் கூறிவிட்டு, வாங்க ஓடி போயிடலாம், இன்னும் கொஞ்ச நேரம் இங்கேயே நின்றால் நம்மையே யாருன்னு கேட்டுவிடும் இந்த அம்மா என்று ரூபினியிடம் கிசுகிசுத்தவாறு பெட்டியை எடுத்துக்கொண்டாள் ஜமுனா. அவளை பின்தொடர்ந்து அறையை விட்டு வெளியே வந்த ரூபினிக்கு அப்பாடி என்றிருந்தது. இவங்க எப்பவுமே இப்படித்தான் பேசுவாங்களா? ரூபினி கவலையாய் விசாரித்தாள். இப்படித்தான் எப்பவுமே பேசும், அதுக்கு நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? அது மறதி, அதுக்கு நமக்கு என்ன வந்தது என்றவாறு மாடிப்படியில் கால் வைத்த ஜமுனா, ஆமாம் நீங்க இன்னும் காஃபி சாப்பிடலையே என்று கேட்டுவிட்டு அங்கே மாடிப்படியை பெருக்கி கொண்டிருந்த வேலையாளிடம், ரோஸ் எங்க ரூமுக்கு 2 காஃபி வாங்கிட்டு வாயேன் என்று கூறினாள். ஏம்மா என் பேர் எவ்வளவு அழகா இருக்கும், அதை ரோஸு ரோஸுன்னு கொலை பண்றியே, என் பேரை சரியா சொல்லி கூப்பிட்டால்தான் வாங்கிட்டு வருவேன் அந்த ரோஸ் என்று அழைக்கப்பட்ட வேலையால் நொடித்தாள். இதுக்கு போய் ஸ்ட்ரைக் பண்ணலாமா? உன் பெயர் ரோஜாமணி தான், முழு பேரும் சொல்லி ரோஜாமணின்னு கூப்பிட எனக்கும் ஆசைதான். அதுல பாரு ரோஸ், எனக்கு வாய் தவறி ஜில் ஜில் ரமாமணினே உன்னை கூப்பிட வருது. சரி சரி போ, ரூமுக்கு காஃபியை கொண்டாரேன். ஆமா இது யாரு புதுமுகமா இருக்கே? இந்த புதுமுகத்தை அறிமுகம் செய்து வைக்கிறேன் கேள். இவங்க பெயர் ரூபினி, LICயில் வேலை பார்க்குறாங்க. ஆமா இது என்ன புதுசாக்கிது? உன் ரூம்மேட் எல்லாத்தையும் வாடி போடின்னு கூப்பிடுவ, இதை போய் அவங்க இவங்கன்னு மரியாதையாக கூப்பிடுற, என்ன விஷயம்? உன்னை போல் 4 பெரிய மனிதர்கள் இந்த விஷயத்தை இவங்க காதில் போட்டு வாடி போடின்னு கூப்பிட பர்மிஷன் வாங்கி கொடுக்கட்டும்னு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதுதான் விஷயம். ரூபினியை பார்த்தவாறு ரோஜாமணியிடம் கூறினாள் ஜமுனா.
பெர்மிஷன் கிராண்டட். ரூபினி சிரித்தாள். அப்பா, இப்போதுதான் நிம்மதியாச்சு. Thank you rose. நீ போய் எனக்கும் இவளுக்கும் காஃபி கொண்டு வா. இப்படிதான் விழுப்புரத்தில் ரூபினி காலடி எடுத்து வைத்த ஒரு மணி நேரத்திற்குள் ஜமுனா அவளுக்கு தோழியானாள். நன்றி.